ஏய் திவ்யா, என்ன பண்ற? அயன் பண்றதுக்கு முன்னாடி தண்ணி போட்டு அயன் பண்ண தெரியாதா?
எனக்கு தெரியாது அத்தை.
என்ன தெரியாது? சட்டைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு புது துணியை வாங்க முடியுமா? நீ எல்லாம் எதுக்கு ஒரு பொம்பளை புள்ளன்னு இருக்க?
அம்மா சும்மா இருமா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்க. நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது உன்னை ரெண்டு அப்பா அப்பனு போல இருக்கு.
ஏய் என்னடா பெத்த அம்மாவையே அடிக்கிறேன்னு சொல்ற?
பின்ன அவளும் காலையில இருந்து எவ்வளவு வேலை தான் பாப்பா. துணி எடுத்துட்டு வான்ற, வெங்காயத்தை எடுத்துட்டு வான்ற, பாத்திரத்தை கழுவு சொல்ற, வீட்டை துடைக்க சொல்ற, அதை எடு இதை எடுன்னு எல்லா வேலையும் அவகிட்டே சொல்லிட்டு இருக்க. பாவம் ஒரு வாய் சாப்பிடணும்னு கேட்டா அது முக்கியமானு கேக்குற. உனக்கு பசிக்கிற மாதிரி தானே அவளுக்கும் பசிக்கும். அவ சாப்பிட்டு வேலை பார்த்தா நீ என்ன குறைஞ்சு போயிருவியா? ஆமா, வழக்கமா எல்லா வேலையும் நீ தானே பாப்ப. இன்னைக்கு உனக்கு என்னாச்சு? கேட்டா தலைவலின்னு சொல்ற. ஆனா TV யில காமெடியா கைதட்டி சிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. நானும் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். திவ்யா அவங்க வீட்டுல எப்படி வாழ்ந்தவ, இங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு அவளுக்கான தலையெழுத்தா? இனிமே ஏதாச்சும் அவளுக்கு வேலை சொன்ன அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
அவளை நான் திட்டினா உனக்கு என்ன கோவம் வருது?
அவ நான் தாலி கட்டின பொண்டாட்டி. போய் சாப்பிடு,
இல்ல, அயன் பண்ணிட்டு சாப்பிடுறேன்.
அத நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஏன் நின்னுட்டு இருக்க?
இல்லைங்க, அது வந்து
நான் சொல்றேன்ல, போ.
சரிங்க.